அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி மிச்சமானஇட்லி வச்சு ஒரு ஃப்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும், இட்லியில் ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு நாலு இட்லி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம குட்டி குட்டியாக நமக்கு தேவையான அளவு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்கொயர் பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கட் பண்ண வந்த எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு நல்லா எண்ணெயை காய வச்சு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான வேலை தான். அதனால் இந்த இந்த இட்லி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்க எதுவுமே வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் உதிராமல் நல்லாவே வரும். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இந்த இட்லியோட புளிப்பு, இந்த காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இப்போ நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி ஒரு நல்ல கலர் வந்தது, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு, மொறு மொறுன்னு வந்திருக்கு. எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற ஆயிலெல்லாம் கூட வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.